இன்றைக்கி நிறைய வந்து நம்ம சகோதரர்கள் வந்து இரண்டாம் கல்யாணமோ அல்லது மூணாம் கல்யாணமோ முடிக்கிறதுல வந்து மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுறோம், அல்லாஹ் ரசூல் கட்டளையை நாங்கள் கட்டுப்படுறோம், விதவைக்கு வாழ்வு கொடுக்கணும், கல்யாணம் இல்லாத பெண்களுக்கு நாங்கள் வாழ்வு கொடுக்கணும் அப்படி என்று மார்க்க ரீதியாக நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி இந்த திருமணத்தை முடிக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்யட்டும். அவங்களுடைய நோக்கம் சரியாக இருந்தால் மார்க்கத்தை நாங்கள் சரிப்படுத்துகிறோம், மார்க்கத்தில் உள்ளத்தை நாங்கள் சரியாக்குறோம் அப்படிங்கிற நோக்கம் சரியாக இருந்தால் அவங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும். இதில் என்னென்னா எப்போவுமே கண்டிப்பாக வந்து திருமணம் முடிக்கிறதுக்கு முதல் இருக்கக்கூடிய மனைவி என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வம்பு பிரச்சனை, அதனால் ரகசியமாக நான் வச்சுக்கிறேன், நான் வந்து எங்கேயாவது தள்ளி என்னட்ட பொருளாதார வசதி இருக்குது, என்கிட்ட நல்ல வாய்ப்புகள் இருக்குது, அல்லது நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன், வெளிநாட்டில் வேலை செய்கிறேன்னா அங்கே ஒரு மனைவியை வச்சுக்கிட்டால் வந்து எனக்கு நல்ல தவறு செய்யாமல் இருக்கிறதுக்காக அது நல்லதாக இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த உணர்ச்சிகள் ஆசைகள் இருக்குது இல்லையா, நான் அடிக்கடி வெளிநாட்டுக்கு போகிறேன் அல்லது வெளிநாட்டில் வேலை வாய்ப்பில் இருக்கிறேன், அந்த வெளியூரில் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அங்கேயே நிற்கிறதுனால எனக்கும் மனிதன் என்ற அடிப்படையில் உணர்வுகள் வரும், நான் தப்பு செஞ்சிருவேன், அப்போ நான் ஹராத்தை செஞ்சிடக்கூடாது, விபச்சாரம் பண்ணிடக்கூடாது, அதனால் நான் இருக்கிற இடத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வச்சுக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அப்படி திருமணம் முடித்து வச்சுட்டு இருக்கிறத வந்து இந்த மனைவிக்கு தெரியாமல், யாருக்குமே தெரியாமல், பிள்ளைங்களுக்கு தெரியாமல், அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிடக்கூடாது அப்படின்னு தெரியாமல் வச்சுக்கலாமா அப்படின்ற ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஒரு சில மௌலைமார்கள் வந்து மார்க்க அறிஞர்கள் வந்து ஃபத்வா கொடுக்குறாங்க. அது பிரச்சனையே கிடையாது, எந்த நிபந்தனையும் கிடையாது. அதாவது நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு மனைவி அனுமதி தரணுங்கிற நிபந்தனை எதுவுமே கிடையாது. இலங்கையினுடைய தனி இஸ்லாமிய முஸ்லீம் தனியார் சட்டத்தில் வந்து முதல் மனைவி கிட்ட அனுமதி எடுக்கணும், ரெண்டாவதாக திருமணம் முடிக்க போகிற அந்த பெண் இருக்கக்கூடிய ஏரியாவில் உள்ள பள்ளியில் நோட்டீஸில் வந்து மூணு நாள் அதை கல்யாணம் முடிக்க போகிறாங்கங்கிறத போடணும். அதுக்கு எதிரான எதிர்ப்புகள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் அந்த திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்ட பிரச்சனையும் வந்து தனியார் சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் அதை யாருமே கடைப்பிடிக்கிறது இல்லை. ஆனால் உண்மையாக அது மார்க்கம் கிடையாது. மார்க்க ரீதியாக அவள் அனுமதிக்கணும், அவள் சைன் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா யாருமே சைன் வைக்கவும் மாட்டாங்க, அனுமதிக்கவும் மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவள் மனசு பாதிக்கப்படும், அவள் மனசு நொந்துரும் அப்படிங்கிறதுக்காக தெரியாமல் நம்ம திருமணம் முடிக்கிறதுனால என்னென்ன விளைவுகள் இருக்குது, என்னென்ன விளைவுகள் இருக்குது, எப்படிப்பட்ட பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். இதில் மார்க்க ரீதியாக நாங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தால் என்னன்னு சொன்னால், ஹஜ்ஜி செய்கிறது, உம்ரா செய்கிறது, தஹஜ்ஜத் தொழுகிறது, சுன்னத்தான முறைப்படி சாப்பிட்றது, ஹலாம் ஹராம் ஹலால் பேணுறது, அஜ்னபி மஹரமி உறவு பேணுறது, வியாபாரத்தில் மோசடி செய்யாமல் இருக்கிறது, இதையெல்லாம் இஸ்லாம் வரிக்கு வரி ஆசை ஊட்டி அப்படியே சொன்ன மாதிரி இரண்டாம் கல்யாணத்தை, மூணாம் கல்யாணத்தை, நாலாம் கல்யாணத்தை ஆசை ஊட்டி எங்கேயுமே வரவே இல்லை. அது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். திருமணம் முடிக்கிறத ஆசை ஊட்டி என்ன செய்யலை, வரலை. ஆனால் வந்து இந்த திருமணத்துக்கான சலுகை இஸ்லாமிய மார்க்கம் தெரியுது, பெண்ணுரிமை பேணுறதுக்காக வேண்டித்தான், விபச்சாரம் செய்யாமல் இருக்கிறதுக்காக வேண்டித்தான். அப்போ நமக்கு தேவை இருக்குமா இருந்தால் நாங்கள் நான்கு நான்காக, மூன்று மூன்றாக, ரெண்டு ரெண்டாக திருமணம் முடிச்சு கொள்ளலாம். நீங்கள் நீதம் செலுத்துவதை பயந்தால் ஒன்னோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அப்போ அந்த வசனத்தில் வந்து முத முதல்ல என்ன சொல்கிறேன்னா, நாலு நாளாக கல்யாணம் முடிங்க, மூணு மூணாக முடிங்க, ரெண்டு ரெண்டாக முடிங்க, நீதம் செலுத்துறதை பயந்தா ஒன்று முடிச்சுக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த மார்க்க ரீதியாக அந்த கடும்போக்குள்ளவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த குர்ஆன் வசனத்தை எடுத்து இந்த பார்த்துங்க பாருங்க, இந்த குர்ஆன் வசனத்தை பாருங்க. முதல்ல அல்லாஹ் நாலு முடிக்க சொல்கிறான், மூணு முடிக்க சொல்கிறான், ரெண்டு முடிக்க சொல்கிறான், நீதம் செலுத்துறதை பயந்தா ஒன்றை முடிக்க சொல்கிறான். இதை எங்கே மௌலிமார் பேசுகிறாங்க, இதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க, குர்ஆன் வசனத்தை ஏன் நீங்கள் ஹயாத்தாக்க மாட்டேங்கிறீங்கங்கிறாங்க. இப்படி சொல்கிறவங்களை பார்த்தா மார்க்க ரீதியாக மற்ற விடயங்களை எல்லாம் அப்படியே ஹயாத்தாக்கின மாதிரி உங்களுக்கு தோணும். அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு சுபக தொழுகை ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், தஹஜ்ஜத் தொழுகை இல்லாமல் இருந்திருக்கும், கொடுக்கல் வாங்கல் சரியான பிழையாக இருந்திருக்கும். இந்த நான் வாய்ப்பு இருக்கிற நல்ல விஷயத்தில் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றது வந்து ரசூல்லா முன்னஞ்சந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாமே, ஹதீஸ் இருக்காமே அப்படின்றாங்க. தின்றது மட்டும்தான் சுன்னத்தா, மற்றதெல்லாம் செய்ய மாட்டீங்களா? அப்புறம் ரெண்டு கல்யாணம் முடிக்கிறது, மூணு கல்யாணம் முடிக்கிறது தான் உங்களுக்கு மனசுக்கு நல்லா படுது. நீதம் செலுத்துறத பயந்தா ஒன்று முடிச்சுக்கோங்க அப்படின்ற ரசூல் அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறானே, நீதமாக நடத்துங்கிறீங்களா, என்ன நீதம் நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஆ சஹாபாக்கள் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க, நபி அவங்க முடிச்சிக்கிறாங்க முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் நீதமாக நடந்திருக்கிறாங்களே, ஒரு நாள் இந்த மனைவின்னா அடுத்த நாள் அந்த மனைவி, அந்த ரெண்டு மனைவிக்கு அந்த நாளை சரியாக என்ன செஞ்சுக்கிறாங்க, பிரித்து கொடுத்திக்கிறாங்க. அப்போ அந்த ஆசை ஊட்ட இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது ஒரு சமூக சமுதாய கேடு வருமாக இருந்தால், நீங்கள் திருமணம் முடித்த மனைவியோடு உங்களால் இருக்க முடியாது, அவருக்கு ஏதாவது நோய், நீங்கள் தவறு செஞ்சிருவீங்க, அல்லது உங்களுக்கு ரொம்ப தேவைகள் அதிகமாக இருக்குது, அதுக்கு உங்கள் மனைவி தயார் இல்லை அப்படின்னா நீங்கள் பாவம் செஞ்சிடக்கூடாது, இன்னொரு கல்யாணத்தை முடிச்சுக்கோங்க. இப்படியான அல்லது உங்கள் மனைவியை உங்களுக்கு தாராளமாக அனுமதிக்கிறாங்க, அவங்க மன ரீதியாக பாதிக்கப்படலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் திருமணம் முடிச்சுக்கோங்க. அல்ல அவ அனுமதிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பகிரங்கமாக கல்யாணம் முடிச்சுக்கோங்க. அவள் அனுமதிக்க இல்லாட்டியும் நீங்கள் திருமணம் முடிக்கிறாருன்னா பகிரங்கமாக திருமணம் முடிச்சு கொள்ளணும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, பகிரங்கமாக தான் திருமணம் முடிக்கணும், ரகசியமெல்லாம் வச்சிருக்கையில் அது வப்பாட்டி தான். உனக்கிட்ட யாருக்குமே தெரியாமல், பொண்டாட்டி தெரியாமல், பிள்ளைகளுக்கு தெரியாமல் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்த வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன செய்வீங்கன்னா, பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களோட ஊர்க்காரனுக்கும் சொல்ல மாட்டீங்க, யாருக்குமே தெரியாமல் வச்சிருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கும் கண்ணு காது மூக்கு இருக்குது தானே, உங்கள் மனைவிக்கு இருக்குது, பிள்ளைகளுக்கு இருக்குது, மாமனார் இருக்குது, மச்சினமார் இருக்குது, அவங்க வந்து உறவுக்காரவங்க இருக்கிறாங்க. அவங்க யாருக்கு தெரிஞ்சாலும் உங்கள் பொண்டாட்டி தெரியும். கேள்வி என்ன தெரியுமா, பொண்டாட்டி தெரியாமல் திருமணம் முடிக்கலாமா? பொண்டாட்டி தெரியாமல் முடிக்கணும்டா என்ன செய்யணும்? இன்னும் ஒரு முப்பதனாயிரம் பேருக்கு தெரியாமல் தான் நீங்கள் முடிக்கணும். ஏன்னா உன் பொண்டாட்டி தெரிஞ்சாக்களுக்கும் தெரியக்கூடாதே, தெரிஞ்சால் தெரிஞ்சிருமே. அப்போ கேள்வியை ஒத்த கேள்வி கேட்பாங்க, பொண்டாட்டி தெரியாமல் முடிக்கலாமா? பதில் கொடுத்துருவாங்க, ஆமாம். அப்படின்னா என்ன நடக்க போகுது தெரியுமா? பப்பாட்டியாக வச்சிருக்க போகிறீங்க.
இதை என்ன லைசன் எடுத்த விபச்சாரமாக இருக்குதே, எப்படி தெரியாமல் நீங்கள் முடிக்க முடியும்? ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலினி நிக்கா, திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நாம் எப்படி ரகசியமாக முடிச்சுக்கிறது? இதில் உள்ள மார்க்க சட்டம் என்ன? ஏன்னா மார்க்க ரீதியாக இந்த பத்துவா கொடுக்குறவங்க ஒரு ஹதீஸை படித்தோன்னா ஓடி வந்து பத்துவா கொடுத்துக்கிறாங்க. என்ன பத்துவா அப்படின்னு சொன்னால், எங்கேயாவது ஹதீஸில் எங்கேயாவது குர்ஆனில் பொண்டாட்டிக்கு தெரியணும் அப்படின்னு இருக்குதா? இல்லை இல்லை. சரி, இதை பத்துவா கொடுக்குறாங்களே தவிர டீப்பாக யோசிக்க மாட்டேங்கிறாங்க. மார்க்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் அனந்தர சொத்து, சொத்து பங்கீடு. இப்போ நம்ம மௌத்தானா என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தால் கூட சரியாக பங்கு வைக்கணும். யாருமே அந்த சொத்து இல்லாமல் இன்னொரு கல்யாணம் பண்ணுறது இல்லை. இருக்கும் ஒரு லட்ச ரூபா கூட இருக்கலாமே, அந்த ஒரு லட்ச ரூபா பங்கு வைக்கணுமா இல்லையா? அந்த பங்கு வைக்கிறதுல நீதம் நடக்கலாட்டி, அதுக்கு வழிவகுக்கலாட்டி நம்ம நரகத்துக்கு போக வேண்டி ஏற்படுமே. அப்போ இன்னைக்கு நீங்கள் யாருக்கும் தெரியாமல் ஒரு கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் மௌத்தா போனதுக்கு பிறகு திடீரென்று அவள் வந்து சொத்துல பங்கு தாங்க மூணு பிள்ளையோட வந்து ஒரு பொம்பளை வந்து நிற்கிறான்னு சொன்னால் பிளான் பண்ணி வந்திருக்கிறா, என்ன எவிடன்ஸ் இருக்குது, என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு அவளை விரட்டி நடு ரோட்டுக்கு விட்டுருவாங்க. இப்படி ஏகப்பட்ட சொத்துக்கள் பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட ரெண்டாம் தாரங்களும் பிள்ளைகளும் வந்து இன்னைக்கு இருக்குது. அப்போ இன்னைக்கு ஒதுக்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, யாருக்குமே தெரியாமல் நீங்கள் வப்பாட்டியாக வச்சுட்டு இருந்ததுனால. அதுக்கு வப்பாட்டி என்ற வார்த்தை தான் சொல்லணும். நீங்கள் கல்யாணம் முடிக்கணுமா சொல்லுங்கள், பொண்டாட்டிட்டு நான் கல்யாணம் முடிச்சிக்கேன்னு சொல்லுங்கள். முடிக்கும் முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லலாட்டி முடிச்சுட்டு வந்து டம்முன்னு இல்லைங்க, நான் கல்யாணம் முடிச்சிக்கேன், இப்போ என்ன இப்போ அப்போ என்னுடைய சொத்துக்கள் அங்கேயும் பங்கு இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு அவள் அழுவா வடிப்பா, உங்களுக்கு தாங்க முடியுமா இருந்தால் செய்யுங்க, நான் என்ன பண்ண முடியும்? அப்போ வந்து எல்லாருடைய மன வலிமையும் அப்படி இருக்காது. உங்களுக்கு தேவை தான் இருந்தால் கல்யாணம் முடிச்சுட்டு போங்க. ஆனால் தேவையில்லாமல் நம்ம கல்யாணம் முடிச்சுக்கிட்டு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தலையில் அள்ளி கொட்டிக்கிறத நாங்கள் பார்க்கலாம். சரி, அப்போ கட்டி கண்டிப்பாக திருமணம் முடிக்கிறதா இருந்தால் மனைவி கிட்ட தெரியப்படுத்தணும். மனைவி, ஊர், அந்த மக்கள், உங்கள் பிள்ளைகள் எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா தான் இந்த சொத்து பங்கீடு சரியாக நடக்கும். இல்லைன்னா ரகசியமாக இருந்தோன்னே நீங்கள் மௌத்தா போனது பிறகு பெரிய ஒரு மோசடி நடக்கும், அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல வேண்டி ஏற்படும். அப்போ இது வந்து குர்ஆனில் சொன்ன விஷயமா இல்லையா? நீங்கள் நீதம் செலுத்துறத பயந்தா ஒன்றோட நிப்பாட்டிக்கோங்கண்டு. யார் வந்து நான் பொண்டாட்டிக்கு தெரியாமல் கல்யாணம் முடிக்க போகிறேன்டா என்று சொல்கிறானோ அவன் நீதம் செலுத்துறதுக்கு பயப்படுறான்னு அர்த்தம். நீதம் செலுத்துறதுக்கு பயப்படுறான்னு சொன்னால் அவன் ஒன்றோட நிற்கணும் என்று குர்ஆன் சொல்லுது. இப்போ புரிஞ்சுட்டு தான் நேரடியாக குர்ஆன் ஆதாரம் என்ன? நீதம் செலுத்துறதுக்கு பயந்தா ஒன்றை முடிச்சுக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான்ல. பொண்டாட்டி தெரியாமல் முடிக்க போகிறேன், யாருக்கும் தெரியாமல் முடிக்க போகிறேன், ரகசியமாக வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் நீதம் செலுத்த பயப்படுறார். இன்னைக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பொண்டாட்டி தெரியாமல் அங்கே ஒன்று செட்டப் பண்ணி வச்சுக்கிறாங்க. கேட்டால் நான் ஒரு அங்கே வந்து கலாச்சார மினிஸ்ட்ரியில் போய் எம்பசியில் போய் அந்த அவங்க டெலிஃபோன் மூலமாக போலி சொல்லி நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோ, இன்னைக்கு பேப்பரு கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு பேப்பர் காட்டுறாங்க.
பேப்பரை காட்டி வெளிநாட்டிலேயே ரகசியம் வச்சுக்காங்க. அங்கே நம்ம நாட்டுக்காரன் போனால் ரூமுக்கு கூட்டிக்கு போக மாட்டேங்கிறான். ஏன்னா அங்கே போனால் பெண்கள் பயன்படுத்துகிற திங்ஸ் அங்கே இருக்குதே, என்னடா ஸ்லைட் ஒன்று இருக்குது, என்னடா ஸ்லீப்பர் ஒன்று இருக்குது, லேடி ஸ்லீப்பர்ன்றவானே. அப்போ அதை காட்டிக்கிறதுக்காக வேண்டி ரூமுக்கே கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல, ஃப்ரெண்டை கண்டா அப்படியே கூட்டி போய் ஹோட்டலில் வச்சு டீயை கொடுத்துட்டு அனுப்பிட்டு பாய் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ இப்படி எவ்வளோ பேர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது வப்பாட்டி இல்லையாம்மா, லைசன் எடுத்த வப்பாட்டி இல்லையா அது? அப்போ அவளுக்கு குழந்தை பிறந்தா நீ வெளிநாட்டிலேருந்து வரும்போது விட்டுட்டு தானே வர போகிற நீ. அப்போ இந்த ஷியாக்காரன் செய்கிற முத்தா மாதிரி இல்லையா அது? பகிரங்கப்படுத்து பகிரங்கப்படுத்தி செய்யணும். சரி, அப்போ நீதம் செலுத்துறதை பயந்தால் நம்ம ஒன்று முடிக்கணுமெண்டா அதோட நின்றணும். இல்லை உங்களுக்கு தேவையா பகிரங்கமாக செய்யுங்க, ரைட். அதை கூட நீங்கள் எப்படி செய்கிறீங்க? நிறைய பேர் இன்றைக்கி வெளிநாட்டில் வந்து கல்யாணத்தை முடிச்சு அல்லது வெளியூரில் கல்யாணத்தை முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நான் தைரியமாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கல்யாணம் முடித்தா நீதமாக நடக்கணுமா இல்லையா? நீதம்னா அவங்க மாத காசு அனுப்புகிற மட்டும்தான் நீதம் நினச்சிக்கிறீங்களா? அவங்களுக்குரிய ஹக்கை நிறைவேற்றணும். அடுத்த வந்து உங்கள் மனைவிக்குரிய நாளை வந்து நீங்கள் சரியாக பிரித்து கொள்ளணும். எனக்கு நிறைய பெண்கள் கண்ணீரும் கையுமா நிற்கிறாங்க. எங்கள் புருஷன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு, அழுதன் தீர்த்தன் வேதனைப்பட்டேன் நொந்து போனேன், சரி மனசாட்சி இல்லாமல் செஞ்சிட்டாரு, இந்த கொம்புறா அழுவுறா. சரி, இப்போ கல்யாணம் முடிச்சது பிறகு என்னையும் சேர்த்து வச்சிருக்க சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து வந்து நிற்கிறாங்க இங்கே. அப்போ என்னை சேர்த்து வச்சிடுங்க, எனக்கும் ஒரு நாளை ஒதுக்க சொல்லுங்க, ஏன் அங்கேயே இருக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அல்லது ரெண்டாவது கல்யாணத்தை முடிச்சிட்டு முதல் மனைவிக்கிட்டேயே ஒட்டிட்டு இருக்கிறது, அது எப்போ வாச்சும் போயிட்டு வர்றதுக்கு அவன் வந்து அழுகுறான், எனக்கு கல்யாணம் முடித்தார், எனக்கிட்ட வாக்கெல்லாம் தந்தார், இப்போ எனக்கிட்ட வர்றதே இல்லை, நான் களவுல வந்து போகிறாரு, நான் வேசையா அப்படின்ட்டு இவ வந்து அழுகுறா. அப்போ திருமணம் முடித்தா முதல் மனைவிக்கும் துரோகம் செய்யாதீங்க, ரெண்டாவது மனைவிக்கும் துரோகம் செய்யாதீங்க, நேராக சரியாக செய்யுங்க. இன்றைக்கி நிறைய பேர் வெளிநாட்டில் கல்யாணத்தை முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அங்கேயே இருக்கிறாங்க. ரசிடா அங்கே தானே அங்கே தானே இருக்கிறாங்க. இருந்தால் இவங்க வந்து சொல்கிறாங்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மாதம் வருவார்ல, அதை கூட இப்போ கம்மி பண்ணிட்டார், குறைச்சிட்டார். இந்த வருஷம் விரலடி அப்படிங்கிறார், இந்த வருஷம் விரல்ல அப்படிங்கிறார். முதல்ல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்தவர் அல்லது வருஷத்துக்கு ஒருக்கா வந்தவர், இப்போ அதுவும் இல்லாமல் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரீ கம்பெனி கொடுக்குற அந்த லீவுக்கு அந்த பொண்டாட்டியை கூட்டி அங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு ட்ரிப் போகிறாங்க. அப்போ இப்படியெல்லாம் செய்யும்போது இவன் என்ன மனுஷ மனசாட்சி சதை இல்லையா அவளுக்கு? மனசாட்சி இல்லையா? மனுஷன் இல்லையா? அவ வேதனைப்பட மாட்டாவா? உனக்காக வாழ்ந்து உனக்காகவே குழந்தை பெற்று உன்னுடைய எதிர்கால வளர்ச்சியில் எங்கேயாவது ஒரு இடத்த பங்களிப்பு செஞ்சிருக்க மாட்டாவா? அதை வந்து ஒன்றும் நீ வாழ இல்லாட்டி விட்டுட்டு போ. நீங்கள் நீதம் செலுத்துறீங்க இல்லை அப்படின்னு சொன்னால் தலாக் பண்ணிடு. தலாக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கவனிக்கவும் மாட்டேங்கிறீங்க, ஆனால் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் செய்கிற தவறு அவள் செஞ்சால் உங்களால் தாங்க முடியுமா?
இன்னைக்கு நிறைய பேர் கல்யாணத்தை முடித்து பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு ஃபோனில் இன்னொருத்திக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணுங்க வந்து இன்னொரு ஆணோட ஃபோனில் பேசினா அறுத்துருவான் அப்படிங்கிறாங்க. அப்போ பொண்டாட்டிக்கு ஒரு சட்டம், உனக்கு ஒரு சட்டமா? அப்போ இன்றைக்கு திருமணம் முடிக்காமல் வந்து அன்ஒஃபிஷியலாக வச்சுக்கிறதோ, திருமணம் முடித்து ஒஃபிஷியலாக வச்சுக்கிறதோ, நீ நம்ம அது வந்து அன்ஒஃபிஷியலாக வச்சுக்கிறது ஹராம், அதுவும் தப்பு. திருமணம் முடிச்சுக்கிட்டு வந்து இந்த நீதம் செலுத்தாமல் இருக்கிறது, உதச்சி தள்ளி விடுறது, முதல் மனைவியோ ரெண்டாவது மனைவியோ உதாசீனப்படுத்துறங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி. இது செய்யலாமா? அனுமதி தானா? அல்லாவை பயந்து கொள்ள, நம்மளை மேலே அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறானே. இன்னைக்கு வந்து நிறைய பேர் அப்படியே வளர்ச்சி கண்டு வசதியை கண்ட உடனே இன்னொரு கல்யாணத்துக்கு போய் ஒருத்தியை அவமானப்படுத்தி ஒருத்தனை வேதைப்பட வேதனைப்படுத்தி அவள் மனசை அப்படியே நுறுக்கி சுக்கு நூறாக்குறோமே. அல்லாஹ் தண்டிக்க நினைச்சான்னா நம்ம நிலையை தலைகீழாக புரட்டுறதுக்கு எவ்வளவு நேரமாகும்? அவளுடைய கண்ணீர், அவளுடைய சாபம் நம்மளை சாடுறதுக்கு எவ்வளவு நேரமாகும்? சிந்திச்சு பாருங்க. அநீதி செய்யப்பட்டவனின் பிரார்த்தனையை பயந்து கொள்ளுங்கிற ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? இது அநீதி தானே, எப்படி அது நீதியாக இருக்க முடியும்? ஒரு நாள் இங்கன்னா அங்கே அடுத்த நாள் இருக்கணும். நீ வெளிநாட்டில் இருக்கிற இந்த மனைவியும் கொண்டு போய் வச்சுக்கோ, ரெண்டு வீடு எடுத்துக்கோ, இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள் இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள் இரு, அல்லது இங்கே ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம் இரு. அதுக்கு அவ சொல்கிறா, அந்த பொண்டாட்டி சொல்கிறா, எனக்கு அப்படியும் வேணாங்க, வருஷா வருஷம் பாரா அந்த ஒரு மாதமாவது என்னோட வந்திருக்க சொல்லுங்க. சரி, அங்கே ஒரு நாள் இங்கே ஒரு நாள் வர முடியாது, வெளிநாட்டில் வேலை பண்ணுற நீ, அப்போ ஒரு நாளுக்கு ஃபோன்லையாவது எனக்கு ஒதுக்கப்படாதா? இவ்வளோ ஒரு வேதனையோடு அவ